ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இந்த மதுரை ராஜேந்திரன், சக்தி ராஜேந்திரன் இவர் என்ன பண்ணாருங்க, இவர் வந்துங்க எஸ்ஓவாக இருந்தாருங்க, ஸ்பெஷல் ஆஃபீஸர், கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் ஸ்பெஷல் ஆஃபீஸராக இருந்தாருங்க. அப்புறம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும் பொழுது பழைய இடத்துல கணக்கு முடிக்கணும் இல்லைங்களா, முடிச்சதை புதுசாக வர்ற ஆஃபீஸர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அப்படி செய்யும் பொழுது ஒரு 1000 ரூபா கணக்கில் குறவடியாச்சு. ஆனால் அந்த புதுசாக வந்தாலும் என்ன சொன்னார், நல்லவராட்ட 1000 ரூபா தானுங்க, நானே பார்த்து சரி பண்ணிக்கிறேன், நீங்கள் ரிலீஸ் ஆகிக்குங்க சார் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணி விட்டார். ஆனால் அவர் நயவஞ்சகமாக என்ன பண்ணாருங்க, அந்த 1000 ரூபாயை 10,000ன்னு திருத்தி 10,000 ரூபா கணக்கில் குறவடி ஆகுது, இதை இந்த ராஜேந்திரன் கையாடல் பண்ணிட்டாரு அப்படின்னு கேஸும் கொடுத்துட்டாரு. எப்படி பாருங்க, கேஸ் நடந்துகிட்டு இருக்குது. இவர் கோர்ட்டுக்கு வாய்தா மேலே வாய்தா, பல வகையான பொருள் செலவு, மன உளைச்சல், பல மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கார். ஆனால் இடையில அம்மாட்ட வந்து வந்து தன்னுடைய பிரச்சனையெல்லாம் சொல்லிகிட்டே இருக்காரு. அம்மாவும் ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொரு பரிகாரங்களை சொல்கிறாங்க. அம்மா சொன்னதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார், தொய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார். அதன் காரணமாக என்ன ஆகுது பாருங்க, இப்படி ஒரு 6-7 வருஷம் இழுத்த பின்னாலேங்க அம்மா கருணையினால அம்மாவுடைய பக்தரே ஒருத்தர் விசாரணை அதிகாரியாக வர்றாருங்க இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு. அவர் வந்து இவர் விசாரித்து பார்த்துட்டு, அப்படியா இவ்வளவுதான் நடந்ததா, இதுக்கா இந்த மாதிரி பண்ணிக்கிறான் அவன், சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்பவே அவர் அந்த வழக்கில் இருந்து நம்ம சக்தி ராஜேந்திரனை விடுதலை செய்தாருங்க. எப்படி பாருங்க அம்மா செய்துன்னு, அந்த ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்தாலும் கூட அம்மாவோடு இருக்கிறதுனால அம்மா சொன்னதையெல்லாம் செய்கிற காரணத்தினால அதை அழுங்காமல் அப்படியே நோகாமல் பண்ணி கடைசியாக அம்மா பக்தரையே விசாரணை அதிகாரியை நியமித்து தள்ளுபடியும் பண்ண வச்சுட்டாங்க. ஓம் சக்தி.